ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். ஒரு 2 நாள் வீடியோ வராமல் இருந்திருக்கும். இது வந்து செவ்வாய்க்கிழமை மாரியம்மன் கோவில் திருவிழா அன்னைக்கு காலையில் எடுத்தது. திருவிழா அப்படின்னாவே நிறைய பேர் ரிலேட்டிவ் வந்திருப்பாங்க, கொஞ்சம் பிஸியாக போகும். அதனால தான் ஒரு 2 நாள் வீடியோ போட முடியல. இந்த திருவிழா வந்து எப்படி நடக்கும் அப்படிங்கிறது திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட், அப்புறம் பக்கத்தில் யார் யார் விரும்பி காப்பு கட்டி திருவிழாவில் கலந்துக்கிறாங்களோ அவங்களுக்கு தெரியும். தெரியாதவங்களும் நிறைய பேர் இருப்பீங்க. இன்றைக்கி வீடியோவில் நத்தம் மாரியம்மன் கோவில் திருவிழா எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி கொண்டாடுறோம், இங்கே எப்படி நடக்குதுன்னு சில விஷயம் நீங்கள் பார்க்கலாம். வீடியோட ஸ்டார்டிங்கில் பார்த்துருந்துருப்பீங்க, ஆட்டோவில் போயிட்டு இருக்கும்போது தான் பாப்பாவுக்கு தலை சீவிருப்பேன். அது வந்து ஒரு 5:45 தான், சரியாக வீடியோ தெரியல. அந்த ரீசன் ஒன்று. இன்னொன்று இன்ட்ரோ என்னால் ஷூட் பண்ண முடியல. அம்மாவும் அண்ணனும் இங்கே பாருங்கள் முன்னாடி நடந்து போயிருப்பாங்க, நாங்கள் பின்னாடி ஆட்டோவில் வந்தோம். இவங்க வந்து அம்மன் குளத்துக்கு பக்கத்தில் வந்துட்டாங்க. அதனால் அண்ணனும் பக்கத்தில் வந்து என்னோடய அத்தை பையன், அவங்க 2 பேர் நடந்து வந்துட்டு இருக்காங்க. நாங்கள் ஆட்டோவில் முன்னாடி போனோம். அம்மாவும் அண்ணனும் சேர்ந்து தான் முன்னாடியே நடந்து வந்தாங்க. ஏன்னா கூட்டமாக இருக்கும், இடம் கிடைக்காது சாமி கும்பிடுறதுக்கு. நாங்கள் முன்னாடி ஒரு இடத்துல போயிருக்கோம், நீங்கள் பின்னாடி ஆட்டோவில் வாங்கன்னு சொன்னாங்க. ஒரு வழியாக வந்துட்டோம். இதுக்கப்புறம் எப்படி சாமி கும்பிடுறோன்னு பாருங்கள். பின்னாடி பாருங்களேன் எவ்வளோ வெள்ளையாக தெரியுதுன்னு. இங்கே வந்து கிளைமேட் மார்னிங் டைமில் குளிருது, நைட்டெல்லாம் பயங்கரமாக வேர்க்கு, பகலில் வெயிலுமே தாங்க முடியல. ஓகே, ஒரு வழியாக அம்மன் குளத்துக்கிட்ட வந்தாச்சு. பாப்பா எப்படி பார்க்குறான்னு பாருங்க. நான் நினச்சதை விட கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. நான் நினச்சி நடக்கிறது கூட கொஞ்சம் கஷ்டப்படுவோமோன்னு. இந்த வருஷம் தான் இப்படி நடக்குதா என்னன்னு எனக்கு தெரியாது. நான் ஒரு 10 வருஷம் ஆச்சு இந்த திருவிழாவுக்கு வந்து. செவ்வாய்க்கிழமைக்கு முந்தின நாள் சனிக்கிழமையிலேருந்தே ஆரம்பிச்சிட்டாங்களாம். சனி ஞாயிறு திங்கள்லையே பால் குடம் எடுக்கிறவங்களும் பால் குடம் எடுத்தாங்களாம். தீச்சட்டி எடுக்கிறவங்களும் முன்னாடியே ரொம்ப கூட்டமாக இருக்கும், இடம் கிடைக்க. எடுத்து முடிச்சிட்டனால என்னவோ செவ்வாய்க்கிழமை அவ்வளோவா கூட்டம் இல்லை. நாங்கள் போனப்போ எங்களுக்கும் இடம் இருந்தது. கீழே அம்மன் குளத்துக்குள்ளேயும் இடம் இருந்துச்சு, மேலேயும் இருந்தது. இனிமேல் தான் இடம் பார்த்துட்டு சாமி கும்பிட போகணும். அண்ணனுக்காண்டி இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அண்ணனும் என்னோட அத்தை பையனும் நடந்து வந்துட்டு இருந்தாங்களா, அதுதான் வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே பார்த்துட்டே இருப்பாங்க பாருங்கள். ஒரு வழியாக அம்மன் குளத்துக்கு மேலே புளிய மரம் ஒன்று இருக்கும். அது பக்கத்தில் ஒரு அடிப்பம்பு கூட இருக்கும். நிறைய பேர் பார்த்துருந்துருக்கலாம். அந்த இடத்துக்கு பக்கத்தில் ஒரு சின்ன இடம் கிடச்சிது. அங்கே வந்துட்டு சாமி கும்பிடலாம். எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. எடுத்து வச்சது எல்லாமே என்னோட பெரியப்பா தான் செஞ்சாங்க. இங்கே எப்போதும் போல் விபூதி, எலுமிச்சம்பழம், வாழைப்பழம், தேங்காய் இதெல்லாம் வச்சு தான் சாமி கும்பிடுவாங்க. இங்கே காப்பு கட்டி சாமி கும்பிட்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு எல்லாமே எடுத்து வச்சதுக்கப்புறம் மறுபடியும் நான் காமிக்கிறேன். எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது என்னோட அண்ணா குளிச்சுட்டு வந்தாங்க. எப்போதுமே காப்பு கட்டினவங்க எல்லாருமே அம்மன் குளத்துக்கு வந்து சாமி கும்பிடுறதுக்கு முன்னே அம்மன் குளத்துல குளிச்சுட்டு தான் செய்யணும். இந்த மாதிரி காப்பு கட்டியிருக்கவங்க குளிக்க போன டைமில் வீட்டில் இருக்கவங்க தான் சாமி கும்பிடுறதுக்கு என்னென்ன தேவை எல்லாமே எடுத்து வைப்பாங்க. இந்த சைடு அம்மா ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே வந்து பெரியப்பா தீச்சட்டிக்கு வந்து நெருப்பு வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காரு. இப்போ நம்ம கோவிலுக்கு சாமி கும்பிட போகும்போது எந்த மாதிரி அர்ச்சனை பண்ணுவாங்களோ அதே மாதிரி எல்லா திங்ஸும் தேவைப்படும். எல்லாமே இலையில வச்சு சாமியை நினச்சி தான் பூஜை பண்ணுவாங்க.
இந்த விபூதி, மஞ்சள், குங்குமம், சந்தனம் எல்லாமே காப்பு கட்டுறவங்களுக்கு உடம்புல, நெத்தியில் எல்லா இடமும் பூசி விடுவாங்க. ஒரு தட்டில் தனியாக விபூதி எடுத்து வச்சுருப்பாங்க. அது வந்து சாமி அவங்க மேலே வரும்போது யார் யார் போய் இஷ்டம் இருக்கோ அவங்க மாலை போடும்போது அவங்களுக்கு விபூதி பூசி விடுவாங்க. அதனால் எடுத்து வைக்கிறாங்க. அம்மா அப்பா 2 பேரும் கட் பண்ணாங்க. நான் வீடியோவில் காமிச்சிருந்தேன் தெரியுங்களா? அந்த கட்டை தான். நடுவில் வந்து பெரிய கற்பூரம் ஒன்று வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிற்க வச்சு தீ எரிப்பாங்க. அண்ணா இன்னும் குளிச்சுட்டு வரல. மேலே எல்லாரும் ரெடி பண்ணிட்டு இருக்கும்போதே அம்மன் குளத்தையுமே நான் பார்த்ததே இல்லைங்களா, அதனால் வந்தேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. அங்கே ஒரு கிணறு ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சைடெலாம் குளம் இருக்குது. நான் இங்கே இருக்கும்போது குளத்துல ஒரு நாள் கூட தாமரை இல்லை. ஆனால் இந்த டைம் அல்லிப்பூ தாமரைப்பூன்னு குளமே பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஆனால் பூவெல்லாம் சரியாக தெரியலன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இருட்டாக இருந்ததுங்களா, ஜூம் பண்ணாலும் சரியாக தெரியல. அதனால தான் இப்படி காமிச்சேன். ஆனால் ரொம்பலாம் கூட்டமாக இல்லை. பாருங்கள், இந்த இடம்லாம் ஃப்ரீயாக இருந்தது. எங்கே வேணாலும் வச்சு சாமி கும்பிடலாம். திருவிழாவுக்கு முன்னாடியே அண்ணன் வேல் குத்துவாங்கன்னு சொல்லி கொஞ்சம் பயமுறுத்துனனால திருவிழா அன்னைக்கு நான் வரலன்னு தான் ஒரு மாதிரி பயப்பட்டார். ஆனால் இன்னைக்கு அப்பா சொன்னாங்க, அவரோட கையில் ஒரு மாலை வாங்கி அண்ணனுக்கு சாமி வரும்போது போட்டு விட சொல்லி. பயத்தோட எப்படி நிற்கிறாரு பார்த்தீங்களா? ஒரு வழியாக எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக தீர்த்தம் தெளிக்கிறாங்க. இனிமேல் தான் சாமி கும்பிடுவாங்க. இதுதான் என்னோட அண்ணன். குளிச்சுட்டு வந்துட்டாங்க. இப்போ சந்தனம் எல்லாம் பூசி விட்டுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் தான் சாமி கும்பிடுவாங்க. நிறைய பேர் அண்ணனை வீடியோவில் காமிக்க சொல்லியிருந்தீங்க. நேரடியாக இன்ட்ரடியூஸ் பண்ண முடியாத சுச்சுவேஷன் இங்கே கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. ப்ளீஸ் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போதே அண்ணனுக்கு அருள் வரும். அருள் வரும் அப்படிங்கிற விஷயத்த எவ்வளோ பேர் நம்புறீங்கன்னு எனக்கு தெரியாது. யாரெல்லாம் சாமி இருக்குன்னு நம்புகிறாங்களோ அவங்க வந்து இந்த விஷயத்த நம்புவாங்க. தீச்சட்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அருள் வந்து யாராவது விபூதி கொடுக்கும்போது அவங்க ஏதாவது கேட்டாங்கன்னா பதில் சொல்லுவாங்க. அது எப்போதும் போல் நடக்கும். அந்த மாதிரி அண்ணனுக்கு அருள் வந்த டைம் தான் இது. போன வருஷம் கருப்புசாமி கோவில் திருவிழாக்கு வந்திருந்தப்போ நாங்கள் போய் அண்ணன்கிட்ட விபூதி கேட்டப்போ எனக்கு கொடுக்கல திருவிழாக்கு முந்தின நாள். அதுக்கப்புறம் திருவிழா நடந்த அன்னைக்கு தாத்தா கிட்ட போய் கேட்கும்போது அவர் ஆடி முடிச்சிட்டாரு. நாங்கள் போகிறது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் எனக்கு விபூதி கிடைக்கல. இந்த டைம் பயங்கரமாக அழுது என்னையும் என்னோடய ஹஸ்பண்டையும் வர சொன்னாங்க. அவங்களுக்கு முன்னாடி நேரடியாக நின்று ஏதோ ஒன்று பேசி விபூதி கொடுக்கணுன்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. நான் அங்கே நேரடியாக நின்று இருப்பேன். நான் பாப்பு வச்சுட்டு நின்றுட்டு இருந்த டைமில் தான் அழுது இந்த மாதிரி ஆடிட்டு இருந்தது. சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது அப்பா சொன்னாங்க, நீங்கள் வாங்கிட்டு வந்த மாலையை போடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஃபஸ்ட்டு மாலை வந்து அது வந்து என்னோடய அத்தை பையன், சொந்த தாய் மாமா பையன் ஃபஸ்ட்டு மாலை போட்டாங்க. அதுக்கப்புறம் அப்பா கும்பிட்டு போட்டாங்க.
அப்பாவுக்கு அப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் மாலை போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து நிற்கிறாங்க தெரியுமா அம்மாவுக்கு பக்கத்தில், அவங்க தான் அம்மாச்சியோட அண்ணன் ஒய்ஃபு. அவங்க எல்லோரும் மாலை போட்டதுக்கப்புறம் சரியாக வீடியோ எடுக்க முடியல. அந்த டைமில் எனக்கும் என்னோடய ஹஸ்பண்டுக்கும் விபூதி போட்டு விட்டாங்க. எல்லாருக்கும் விபூதியெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் இப்போ அண்ணனுக்கு வேல் குத்த போகிறாங்க. நிறைய பேர் இந்த மாதிரி கன்னத்தில் வேல் குத்துவாங்க, நிறைய பேர் நாக்கில் 2-3 வேல் குத்துவாங்க, முதுகுலெல்லாம் வேல் குத்தி தேர் இழுக்கிற மாதிரி இழுப்பாங்க. நிறைய பிரார்த்தனை இருக்குது. அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் அவங்க செய்வாங்க. அந்த மாதிரி அண்ணா வந்து கையில் தீச்சட்டி ஒன்று எடுத்துகிட்டு வேல் குத்துவாங்க. இப்போ வேல் குத்திட்டு இருக்காங்க. இங்கே வந்து இப்படி வேல் குத்தும் போதோ இல்லை தீச்சட்டியெல்லாம் எடுக்கும்போது பால் குடம் எடுத்து நடக்கும் போதுமே கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லி கத்துவாங்க. அந்த மாதிரி தான் அம்மா கத்திட்டு இருக்காங்க. என்னால் ரியல் வீடியோ சவுண்டோடு உங்கள்கிட்ட காமிக்க முடியாது, காப்பிரைட் ப்ராப்ளம் வரும். ஏன்னா அங்கே ரொம்ப சவுண்டாக இருக்கும். சாதாரண ட்ரம் செட்லாம் வாசிப்பாங்க, அதில் எல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் சாங் ப்ளே பண்ணியிருப்பாங்களா, அதனால தான் காமிக்க முடியாது. வேல் குத்தி முடிச்சாச்சு. வேல் குத்துன இடத்துக்கு பக்கத்தில் ஒரு எலுமிச்சம்பழம் வைப்பாங்க. இப்போ ஒரு வழியாக வேல் குத்தி முடித்து தீச்சட்டி எடுத்துட்டாங்க. இந்த மாதிரி இப்போ அம்மன் குளத்துலேருந்து நேராக நடந்து போய் மாரியம்மன் கோவிலுக்கு போகிற வழியில் ஒரு பெரிய விநாயகர் கோவில்னு இருக்குது. அங்கே போயிட்டு விபூதி பூசுவாங்க. அங்கேருந்து மாரியம்மன் கோவில், மாரியம்மன் கோவில்லேருந்து நடந்து போய் கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஸ்கூல் இருக்கும். அந்த இடத்துல ஒரு சாமி இருக்குது. அது என்ன கோவில்னு எனக்கு தெரியாது. அங்கே ஒரு அம்மன் சாமி இருக்கும். அங்கே போயிட்டு அங்கேருந்து மீனாட்சிபுரம் காளியம்மன் கோவில் சுற்றி மறுபடியும் ரிட்டன் அம்மன் குளத்துக்கு வந்து கீழே இறக்கி வைப்பாங்க. அந்த மாதிரி தான் இப்போ நடந்து போயிட்டுருக்காங்க. போகும்போது என்னென்ன செய்யணுங்கிறத நான் சொல்கிறேன். கையில் கட்டை வச்சுருக்கணும். அந்த அப்பா அம்மா 2 பேரும் கட் பண்ணி காய வச்சாங்கல்ல, அது நம்ம கையில் வச்சுருக்கணும். எண்ணெய் கையில் இருக்கணும். அதெல்லாம் போகும்போது அந்த தீச்சட்டி அணையாமல் எரிஞ்சிட்டே இருக்கணும். அதுக்கு வந்து நம்ம கூட இருக்கிறவங்க ஹெல்ப் பண்ணணும். வழியிலையுமே நிறைய பேர் எண்ணெய் ஊற்றுவாங்க. அது வந்து பக்கத்தில் வீடாக இருக்கட்டும், இல்லை தெரியாதவங்க, அவங்க விரும்புகிறவங்க எல்லாருக்குமே எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றுவாங்க. சில பேர் கட்டை போடுவாங்க. அந்த மாதிரி விபூதி வாங்குவாங்க. இன்னுமே வெயில் வரல. வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காண்டியே அண்ணா சொன்னாங்களாமா, சீக்கிரமாகவே நம்ம போகலாம், வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னா வெயிலில் செருப்பு இல்லாமல் அவங்களால நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டுருக்கோம். ஒரு வழியாக அம்மங்குளத்துலேருந்து வெளியே வந்தாச்சு. நிறைய பேர் இந்த மாதிரி தீச்சட்டி எடுத்து போகிறவங்க அவங்க சொந்த செலவில் இந்த மாதிரி ட்ரம் செட்டெல்லாம் பேசியிருப்பாங்க. அது வந்து இவ்வளோ தூரம் நடந்து போகிறாங்க, அப்புறம் கையெல்லாம் வலியை மறந்து சந்தோஷமாக போயிட்டு வரணுங்கிறதுக்காண்டி செய்கிறாங்களா என்னன்னு தெரியாது. இது நிறைய பேர் செய்வாங்க. அந்த மாதிரி அண்ணனும் பேசியிருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து ட்ரம் செட்டு கொட்டுவாங்க. போன வருஷமெல்லாம் அண்ணா இந்த மாதிரி காப்பு கட்டி போயிருந்தப்போ என்னோட தாய்மாமா பொண்ணுங்க 2 பேர் டான்ஸ் ஆடினாங்களாமா. இந்த டைமும் ஒரு 2 பொண்ணுங்க இருக்காங்க, ஆனால் டான்ஸ் ஆடலை. பாப்பா நல்லா டான்ஸ் ஆடினா அவங்க வந்ததுலேருந்து.
எல்லாரும் சேர்ந்து நடந்து போயிட்டு இருந்தோம். போயிட்டுருக்கும் போதே கூட்டமாக இருக்கிற இடத்த விட ஃப்ரீயாச்சு அப்படின்னா டான்ஸ் ஆடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ரொம்ப கஷ்டம். அண்ணனுக்கு இந்த டைம் லெஃப்ட் சைடு வேல் கொஞ்சம் இழுத்த மாதிரி இருந்ததுங்களா என்னன்னு தெரியல. அண்ணா இந்த மாதிரி டான்ஸ் ஆடும்போது வேலை கையில் பிடிச்சிக்கிட்டாங்க. இருந்தாலும் வலிக்கும் தானே இப்படியெல்லாம் குதிக்கும் போது, எப்படி தான் முடியும்னு தெரியாது. ஆனால் முன்னாடி ஆடுறது வந்து என்னோடய பெரியப்பா. சில டைம் டான்ஸ் ஆடுவாங்க. இந்த டைமுமே அத்தை பொண்ணுங்க வந்திருக்காங்க. ஆனால் அதிகமாக டான்ஸ் ஆடல. இந்த வருஷம்தான் ஃபஸ்ட் டைம் அத்தை பொண்ணுங்க டான்ஸ் ஆடுறதே நானும் உங்கள் கூட சேர்ந்து பார்க்க போகிறேன். போக போக அவங்க டான்ஸ் ஆடுறதை பார்க்கலாம். நாங்கள் போயிட்டுருக்கும்போது இது வந்து நத்தம் அவுட்ரு ஸ்டாப் கிட்ட, அங்கேருந்து மாரியம்மன் கோவில் போகிற வழியில் இந்த தாத்தானால நடக்க முடியல, ரெண்டு கால் முடியாதுன்னு நினைக்கிறேன். அவங்களுமே வேல் போட்டிருக்காங்க பாருங்களேன், உருண்டு தான் போகிறாங்க. காணிக்கை கிடைக்குது, இருந்தாலும் அந்த வேல் உரசாமல் எவ்வளோ கஷ்டம் இல்லை. இப்போ இந்த இடம் வந்து முன்னாடி நான் சொல்லியிருந்தேன்ல, அம்மன் குளத்துலேருந்து அவுட்ரு பக்கத்தில் பெரிய விநாயகர் கோவில் தாண்டி மாரியம்மன் கோவில் போகிற வழியில் நின்று ஆடிக்கிட்டு இருக்காங்க. இப்போது கோவில் கிட்டெல்லாம் செம்ம கூட்டம். இன்றைக்கி ஈவினிங் வந்து பூக்குழி இருக்கும். ஆனால் அந்த வீடியோ என்னால் ஷூட் பண்ண முடியுமா என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கூட்டமாக இருக்கும். அங்கே போலீஸ்லாம் இருப்பாங்க. யார் யார் தீக்குழியில் மிதித்து போகிறாங்களோ அவங்கள மட்டும்தான் அந்த இடத்துல அலோவ் பண்ணுவாங்க. வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம முன்னாடியே மேலே எங்கேயாவது ஏறி உட்காந்தாதான். அங்கே பாருங்களேன், மேலே எல்லாம் உட்காந்துருக்காங்க. நாங்கள் போகிறப்ப கழுகு மரம் வந்து கீழே இருந்தது, அப்போ கட்டவே இல்லை. அப்பா அம்மா வந்து அந்த பெரிய விநாயகர் கோவில் கிட்ட தான் இருந்தாங்க. நாங்கள் கொஞ்சம் முன்னாடியே வந்து உப்பு மிளகுன்னு சொல்லுவாங்க, இதில் இருக்கும். அது வந்து பூக்குழி அப்படிங்கிறது தீயில இறங்குற இடத்த தான் சொல்லுவாங்க. அங்கே எல்லாருமே தூக்கி போடுவாங்க. கல்யாணம் ஆகுறதுக்கு முன்னாடி நாங்கள் எப்போதுமே திங்கள்கிழமை மாவிளக்கு மாவு எடுப்போம். என்னோடய அம்மா, அப்புறம் என்னோடய தங்கச்சி, என்னோடய அண்ணனுக்குமே அந்த டைமில் திங்கள்கிழமை தான் நான் போட்டிருக்கேன். இந்த டைமில் என்னால் திங்கள்கிழமை மாவிளக்கு மாவு எடுக்க போகிற டைம் போக முடியல. அதனால் செவ்வாய்க்கிழமை நான் ஒன்று, என்னோடய ஹஸ்பண்ட் ஒன்று, பாப்பா கையிலையுமே கொடுத்து அவளையும் நான் போட சொன்னேன். போட்டு முடிச்சுட்டு அம்மா எல்லாம் கொஞ்சம் முன்னாடி போனாங்க, நாங்களும் பின்னாடி போய் அம்மா கூட சேர்ந்துக்கிட்டோம். கூட்டத்தில் எங்கேயாவது மிஸ் ஆனோம் அப்படின்னா அம்மா அப்பா கிட்டே போகிறதே ரொம்ப கஷ்டம். அதனால் லேட் பண்ணாமல் முன்னாடியே வந்து வாங்கி போட்டுட்டோம். இந்த உப்பு மிளகு வந்து நிறைய பேருக்கு கண்ணை வலிச்சுக்கிட்டே இருக்கும், கழுத்தில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் சரியாகாமல் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாரியம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு உப்பு மிளகு போடுறேன்னு வேண்டிக்கலாம், அது சரியாகும். மாவிளக்கு மாவுமே அதுதான், ரொம்ப நாள் வலி இருந்துக்கிட்டே இருக்கலாம். அது வந்து எனக்கு சரியாயிடுச்சு அப்படின்னா நான் உனக்கு மாவிளக்கு போடுறேன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சரியாகும், எல்லாரும் நம்புகிறாங்க. இந்த இடம் வந்து மாரியம்மன் கோவிலேருந்து கேர்ள்ஸ் ஸ்கூல் வழியாக ஒரு கோவில் இருக்குன்னு சொன்னேன்ல, அதுக்கு முன்னாடியே ஒரு சின்ன காளியம்மன் கோவில் இருக்குது. அங்கே கோவில் பூசாரி கிட்ட விபூதி வாங்குறதுக்காண்டி நின்றுட்டு இருக்காங்க. அங்கேருந்து கிளம்பியாச்சு. இந்த நாளில் மட்டும்தான் காலையில் எவ்வளோ சீக்கிரம் எழுந்திரிச்சு குளிச்சதாக இருக்கட்டும், வந்துட்டு காலையிலேருந்து பாப்பாவுமே ஒன்றுமே சாப்பிடல.
ஆனால் இங்கே டான்ஸ் ஆடுறது அதெல்லாம் புதுசாக பார்த்தனால என்னவோ அவளுக்கு அழுகையே வரல. கொஞ்ச தூரம் போயிட்டு இருக்கும்போது நல்லா உட்காந்துட்டு அவளுக்கு எப்போ தோணுதோ அப்போல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தா. அப்பா அம்மாலாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இங்கேருந்து இப்போ மறுபடியும் மீனாட்சி நகர் காளியம்மன் கோவிலை சுற்றி வரணும்னு சொல்கிறது. இந்த வீடியோவிலே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மீனாட்சிபுரம்னு சொல்லியிருப்பேன், மறந்துட்டேன். மீனாட்சி நகர்லேருந்து வரும்போது பாப்பா நல்லா தூங்கிட்டா. இதுதான் நத்தம் போலீஸ் ஸ்டேஷன். இந்த இடத்த பார்த்தாவே ஸ்கூல் படிக்கும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வரும். இப்பயுமே அதெல்லாம் நினச்சி நான் சிரிச்சுப்பேன். ஸ்கூல் படிக்கும்போது எல்லா பஸ்ஸுமே கூட்டமாக இருக்கும், முக்கியமாக ஈவினிங் டைமில். போலீஸ் ஸ்டேஷனை பார்த்த உடனே டிரைவர் எல்லாம் நிப்பாட்டுவாங்க. எவ்வளோ சொன்னாலும் அந்த பசங்க படியிலேருந்து மேலே ஏற மாட்டாங்களா? ஸ்டேஷன் கிட்ட ஸ்லோ பண்ணாங்க அப்படின்னாவே நிறுத்த போகிறாங்க, நம்மளுக்கு அடி விழ போகுதுங்கிற பயத்தில் எல்லாருமே இறங்கிடுவாங்க. கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் மறுபடியும் படியில் தொங்குவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும் அந்த டைமில் சிரிப்பாக. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் போல் இருந்துச்சு. அந்த மாதிரி இந்த டேயில் கூட போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட கூட்டமே இல்லை, ஃப்ரீயாக தான் இருந்தது. இப்போ வந்து நத்தம் ஜிஹெச் பக்கத்தில் பெட்ரோல் பேங்க்கிட்ட வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அத்தை அத்தையோட பொண்ணுங்க எல்லாருமே வந்துட்டாங்க. நான் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேர் சொல்லுவாங்க எனக்கு, அத்தையோட ஃபஸ்ட்டு பொண்ணு பேர் மகா, அவள் சூப்பராக டான்ஸ் ஆடுவான்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல நம்மளால் இருக்க முடியல, நிறைய டைம் ஃபீல் பண்ணியிருக்கேன். இன்னும் டான்ஸ் ஆட ஆரம்பிக்கலை. இந்த சைடு கனகாமரம் பூ வச்சுருக்கிறது வந்து செகண்ட் பொண்ணு. இந்த சைடு எல்லோ கலர் டிஷர்ட் போட்டிருக்கால, அவள் வந்து பெரிய பொண்ணு. பார்க்கலாம் எப்படி டான்ஸ் ஆடுறாங்கன்னு. அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. மறுபடியும் ஒரு இடத்துல நின்றுட்டுருக்கோம். கேமரா ரோல் ஆக்ஷனுங்கிற மாதிரி பொசிஷனில் நின்றுட்டு இருந்தாளுங்க. திடீர்னு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா இருந்தது. ஆனால் எனக்கு வந்து இந்த மாதிரி திருவிழாவில் ஆடியெல்லாம் பழக்கம் இல்லை. உண்மையாகவே நான் ஆடினதில்லை. நிறைய பேர் கேட்கலாம், ஏன்னா அத்தை பொண்ணுங்க டான்ஸ் ஆடுறத விரும்புறீங்கும் போது நீங்களும் இந்த மாதிரி சின்ன வயசில் இருக்கும்போது ஆடினீங்களான்னு நிறைய கொஸ்டின்ஸ் வரும். அந்த மாதிரி ஆடினதில்லை. ஆர்கெஸ்ட்ராலாம் வைப்போம் தெரியுமா திருவிழாக்கு. அந்த டைமில் பொண்ணுங்க ஆடும்போது பசங்க எந்த அளவுக்கு விசில் அடித்து சந்தோஷமாக இருக்காங்களோ அந்த மாதிரி எனக்கு கத்துறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதுவுமே கத்த முடியாது, அப்பா கொஞ்சம் கோவப்படுவாங்க, அதனால் அமைதியாக இருப்பேன். ஆனால் அவங்க என்ஜாய் பண்ணும்போது நம்மளால் அந்த மாதிரி என்ஜாய் பண்ண முடியல, இவங்க சந்தோஷமாக இருக்காங்கன்னு சந்தோஷப்பட்டேன் உண்மையாகவே. இப்போ சின்ன பொண்ணுங்க தானே, கொஞ்சம் பெரிய ஆள் ஆனதுக்கப்புறம் அவங்களே கொஞ்சம் வெக்கப்பட ஆரம்பிச்சிருவாங்க, டான்ஸ் ஆட மாட்டாங்க. இந்த கோவில் தான் அந்த மீனாட்சி நகர்கிட்ட நான் சொல்லியிருந்தேனே. உள்ள அம்மன் சூப்பராக இருந்தாங்க. ஆனால் ரொம்ப இருட்டாக இருந்தது, சரியாக பார்க்க முடியல. கூட்டம் வேற. எல்லா அம்மனுமே ஒரு ஜாடைக்கு ஒரே மாதிரி ஜோடிச்ச மாதிரி இருப்பாங்க. ஆனால் பேர் தான் வேறு வேறையாக இருக்கும். அப்படி தான் நான் ஃபீல் பண்ணுவேன்.
வரும்போது உண்மையாகவே தொண்டையெல்லாம் காஞ்சு போச்சு. தண்ணியும் குடிக்கல, எதுவுமே சாப்பிடலைங்களா. வரும்போது கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டோம். என்னோடய ஹஸ்பண்டுக்கெலாம் இந்த மாதிரி நடந்ததே இல்லை எந்த ஒரு திருவிழாவிலையும். கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த டைம்லலாம் பாப்பா நல்லா தூங்கிட்டா. எனக்கு கால் வலியெல்லாம் இல்லை. நாங்கள் ரொம்ப சீக்கிரமாகவே அம்மங்குளத்துலேருந்து தீச்சட்டி எடுத்துகிட்டு கிளம்பி வந்துட்டோங்களா. அதனால் ரோடெல்லாம் சுடலை. காலையில் வரும்போது யாருமே செருப்பு போட்டுட்டு வரல. அம்மா சொன்னாங்க, எங்கேயும் கழட்டி வைக்க முடியாது, யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்க, நம்ம தான் சீக்கிரமாக போயிடுறோம்ல, வரும்போது ஆட்டோவில் வந்துக்கலாம் வேணான்னு சொன்னாங்க. அதனால் செருப்பும் போட்டுட்டு வரலிங்களா. அண்ணா தீச்சட்டி எடுத்து முடித்து அம்மங்குளத்துக்கு வந்துட்டு தீச்சட்டியெல்லாம் இறக்கி வச்சதுக்கப்புறம் மறுபடியும் குளிச்சுட்டு அன்னதானம் வாங்கி சாப்பிட்டோம். முன்னாடியெல்லாம் நான் சின்ன வயசில் இருக்கும்போது புளி சாதம் இல்லாட்டி லெமன் சாதம் தக்காளி தொக்கு வச்சு கொண்டுட்டு போவாங்க. நாங்கள் அங்கே உட்காந்துருப்போம். அந்த இதெல்லாம் முடிஞ்சு இப்போ ரிட்டன் அம்மங்குளத்திட்ட வந்துட்டுருக்கோம். இந்த டைமில் நிறைய பேர் அன்னதானம் கொடுப்பாங்க. எதுக்கு சமைச்சு கொண்டுட்டு போயிட்டு மறுபடியும் ஒரு ஆள் அங்கே உட்காந்துருக்கணும், எதுக்கு இந்த வேலைன்னு சொல்லிட்டு அம்மா வேண்டாம் அங்கே சாப்பிட்டுக்கலான்னு சொன்னாங்க. அன்னதானம் தான் வாங்கி சாப்பிட்டோம். நான் புளி சாதம் சாப்பிட்டேன். அம்மா வந்து மீல் மேக்கர் போட்டு தக்காளி சாதம் சாப்பிட்டாங்க. எனக்கு வந்து ரொம்ப பசியில் அத்தை கொடுத்த உடனே சாப்பிட்டுட்டேன். புளி சாதம், அதுக்கப்புறம் பச்சை மொச்சை குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் எவ்வளோ மிஸ் பண்ணது. சாப்பிட்டுட்டு லன்ச் டைம் போகும்போது தான் கால் பயங்கரமாக சுட்டனால ஒரு மரத்துக்கு கீழே நின்றுட்டு நீ ஆட்டோ பிடிச்சி கூட்டிகிட்டு வா, இல்லாட்டி நடக்க மாட்டோன்னு நானும் எங்கள் அத்தை பொண்ணுங்களாம் நின்றுட்டு பயங்கர அலப்பறையாக இருந்தது போகும்போது. அண்ணா இனிமேல் தான் தீச்சட்டி இறக்கி வைக்க போகிறாங்க. பாப்பா ஒரு வழியாக தூங்கி எழுந்திரிச்சிட்டா. அவள் அழாமல் இருக்கணுங்கிறதுக்காண்டி டான்ஸ் ஆடுன்னு சொல்லி அவளை சும்மா டான்ஸ் ஆட வச்சுட்டு இருந்தேன். அண்ணன் வேல் குத்திருந்ததில்ல, அதெல்லாம் எடுத்துட்டாங்க. தீச்சட்டியெல்லாம் இறக்கி வச்சதுக்கப்புறம் அண்ணன் குளிக்க போயிருந்தது. முன்னாடி நாங்கள் எங்கே சாமி கும்பிட்டோமோ அங்கே வந்து இங்கே பாருங்களேன், ஒரு சின்ன குழந்தைக்கு எவ்வளோ அழகாக பால் குடம் வச்சு கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. இது வந்து ஒரு 1 மணி இருக்கும். காவடி வருது காவடி வருதுன்னு சொன்னாங்க. மாரியம்மனுக்கு காவடி அது எப்படிமா இருக்கும்னு சொல்லி சொன்னதுக்கு, அவங்க உடம்புல அவங்க வேலும் குத்திருப்பாங்களாம், முதுகில் கால் கெண்டங்காலில் கூட ரெண்டு ரெண்டு கொக்கி இருக்குமா. அது வந்து மேலே தூரியில் இருக்கிறவங்க மாதிரி இருப்பாங்களாம். அவங்கள வந்து இப்படி ஆட்டி ஆட்டி கொண்டுட்டு போவாங்களாம். இந்த இடத்துல இங்கே ஒரு சின்ன கூடாரம் மாதிரி இருக்குல்ல, அது வந்து மயில் இருக்குங்க, அதுக்கு கீழே அவங்க இருப்பாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நான் இதுவரையும் பார்த்ததில்லன்னு சொல்லிட்டு கூட்டத்துக்குள்ளே போய் எடுத்தேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அந்த மெம்பர் வந்து வேல் குத்திருந்தாங்க ஆல்ரெடி, அதை வேணால் பார்த்தேன். முதுகு காலில் எல்லாம் எப்படி கொக்கி போடுறாங்கன்னு தெரியவே இல்லை. கூட்டத்தில் எவ்வளவோ விலகி பார்த்தேன், போக முடியலை. அதுக்கப்புறம் அவங்கள மேலே தூக்குனதுக்கப்புறம் பார்த்தேன், எப்படி இருக்காங்கன்னு பாருங்களேன். எல்லாரும் அவங்கக்கிட்ட ஒரு அம்மனாக நினச்சி வேண்டி விபூதி வாங்கினாங்க. அந்த இடத்துல மட்டும் ரொம்ப கூட்டமாக இருந்தது. அவங்க இந்த இடத்துலேருந்து கோவிலை சுற்றி வர்றது ரொம்ப லேட் ஆகும்னு நினைக்கிறேன். போகும்போதே நிறைய பேர் விபூதி வாங்கினாங்க.
ஒரு வழியாக ஒரு 2 மணியை போல் வீட்டுக்கு வந்துட்டோம். செம்ம வெயிலுங்க. அதனால தர்பூசணி வாங்கிட்டு வந்தாங்க. எல்லாரும் சின்ன சின்ன பீஸாக சாப்பிட்றோம். தேஜுக்கு வந்து அதெல்லாம் எதுவுமே வேணாமா, அப்படியே சாப்பிடுவேன்னு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கா பாருங்க. எங்கள் களைப்பெல்லாம் போகிற மாதிரி நல்லா வயிறு வலிக்க சிரித்தோம். அவ்வளோதான், இன்றைக்கி வீடியோ முடிஞ்சது. ஒரு 1 hour தூங்கினோம் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம். அதனால் அன்றைக்கி வீடியோ எடுக்க முடியல. மறுபடியும் 4 o'clock ஆகிடுச்சு. ஈவினிங் பால் காய வைக்கிறது, ரிலேட்டிவ் வேறு, சொல்லவே வேணாம் திருவிழாவில் வேலை எப்படி இருக்கும்னு. ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, subscribe me guys. Thank you, bye.